யஸீதினுடைய 4 ஆண்டு கால ஆட்சிகள் மிக கொடூரமானவையாக இருந்தாலும் கூட என்ன சொல்ல முடியவில்லை, யஸீதை தீயவர் என்று சொல்ல முடியவில்லை. சில பேர் யஸீதை தீயவர் என்று சொல்லுகிறார்கள், அவர் முஸ்லிமே அல்ல காஃபிர் என்கிறார்கள். சில பேர் அவர் லானத்துல்லாஹி அலைஹி என்கிறார்கள், அவர் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்கள் என்கிறாங்க. சில பேர் அவரை ஃபாசிக் என்கிறார்கள். ஆனால் சொல்ல முடியல. சஹாபாக்களே அவரை பற்றிய குற்றச்சாட்டை மறுத்திருக்கிறார்கள். அவரை குடிகாரர் என்று சொல்வது தவறு, அது நீங்கள் அவர் விஷயத்தில் அவதூறு சொல்கிறீர்கள், அவரோடு பல வருஷங்கள் நாங்கள் பழகி இருக்கிறோம், அவர் குடிகாரர் அல்ல. அவர் தொழாதவர் என்று சொல்கிறீர்கள், அது தவறு, அவர் தொழுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், உங்களோடு வந்து தொழவில்லை என்பதற்காக அவரை தொழவில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது என்று மதீனாவில் இருந்த சஹாபாக்கள் மதீனாக்காரர்களுக்கு சொன்னாங்க, கேத்துக்கல. அதனாலே யஸீது விஷயத்தில் நம்முடைய கருத்து என்ன என்றால், அவர் ஒரு கண்டிப்பான ஆட்சியாளராக இருந்தார். ஒரு பரந்துபட்ட பேரரசாங்கத்தின் சக்கரவர்த்தியாக அவருடைய அதிகாரத்தை நிலைநாட்டி ஒரு குடையின் கீழ் இருக்கிற ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருந்துச்சு. அதை கண்டிப்பாக நிறைவேற்றினார் என்று சொல்வதை தவிர, அப்படி நிறைவேற்ற அவர் உத்தரவிடுகிற போது அவருடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் கொடூரமான பல விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்தி விட்டார்கள். அது அவர் அறிந்து நடந்ததோ அறியாமல் நடந்ததோ தெரியாது. ஆனால் அவருடைய ஆட்சி காப்பாற்றப்படுவதற்கு, இஸ்லாமிய பேரரசு காப்பாற்றப்படுவதற்கான ஒரு காரியமாக இவையெல்லாம் நடந்துவிட்டன. இந்த நிகழ்வுகள் துக்ககரமானவையாக இருந்தாலும் யஸீதை குறித்து நாம சபிக்க முடியாதது என்பதுதான் வரலாறு நமக்கு தருகிற நிர்பந்தம். அவர் ஒரு இஸ்லாமிய பேரரசாங்கத்தை நிலைநாட்டுகிற சந்தர்ப்பத்தில் இவைகளெல்லாம் சாமானிய நிகழ்வுகளாக அமைந்துவிட்டன என்பதுதான் நம்முடைய அந்த பேரரசை நிலைநாட்டுவது என்று ஒப்பிடும்போது, இந்த அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்வது என்று ஒப்பிடும்போது இந்த நிகழ்வுகள் பெரிய பெரும் தவறுகளாக பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. அதனாலே யஸீது குறித்து நாம என்ன செய்ய மாட்டோம், அவரை நேசிக்கவும் மாட்டோம். அவருடைய செயல்கள் எல்லாவற்றையும் நாம் நேசிப்பதும் இல்லை, அதே நேரத்தில் அவரை ஏசுவதும் இல்லை என்பதுதான் நம்முடைய மார்க்க அறிஞர்களுடைய முடிவு என்பதை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். ரொம்ப விரிவாக அவரை பற்றி பேசியதற்கு காரணம், அவர் ஒரு சர்ச்சைக்குரிய தலைவராக அடையாளம் காணப்படுகிறார் என்கிறதுனால அவரை நம்ம கொஞ்சம் தெளிவாக விளங்கிக்கணுங்கிறதுனால இந்த விஷயத்தை சொன்னேன். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக.